Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நைட்டு ஒர்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்னிங்கும் வந்து அந்த ஒர்க் வந்து எப்படி முடித்தேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ப்ளவுஸ் 3 ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் கொடுத்துருந்தாங்க. இவங்க கொடுக்கும்போது கல்யாண ஆர்டர்ஸும் நம்மள்ட்ட இருந்துச்சு. அதை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நலுங்கு ப்ளவுஸ் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், நலுங்கு ப்ளவுஸ் தான் அது. அதை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு மறுநாள் இதை தைக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு கவுன் வந்துச்சு தைக்கிறதுக்கு. 2 சாரீ கொடுத்துருந்தாங்க. சரி, அவங்க இப்போதைக்கு கேட்க மாட்டாங்க, நான் கொஞ்சம் எப்படியும் 2-3 நாள் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தப்போ திடீர்னு கண்டிப்பாக தைச்சி கொடுத்தே ஆகணும், நாங்கள் ஊருக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டு மறுபடியும் வந்து லைனிங் ப்ளவுஸ் தைச்சிட்டு அப்புறம் சாதா ப்ளவுஸ் தைச்சி அதுக்குள்ளே இந்த கஸ்டமர் வந்து வந்துட்டாங்க. கவுன் கொடுத்த கஸ்டமர் அவங்க உக்காந்துருந்தே 2 கவுனை ஸ்டிச் பண்ணி கொடுத்தா வாங்கிட்டு போயிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்கெல்லாம் சுடிதார் கொடுக்கணும் அவங்களுக்கும். அது கவுன் தைச்சதுக்கப்புறமா சுடிதார் முடித்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டேன். கொஞ்சம் லூஸ் வைக்க சொல்லி இருந்திருப்பாங்க போல், அதை வந்து ஒருத்தவங்க மூலியமாக எனக்கு வந்துச்சு. அவங்க வந்து என்கிட்ட சொல்லலை. அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க கடையிலேயே ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துட்டேன். ஓகே, பர்ஃபெக்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 10 மணிலேருந்து என்னோடய ஒர்க்கை நான் கட்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன், இந்த 3 ப்ளவுஸுமே. நெக்ஸ்ட்டும் கூட இன்னும் கொஞ்சம் ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து வீடியோ கால் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 3 ப்ளவுஸுமே கட் பண்ணி லைனிங்கு ப்ளவுஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி நீட்டாக கட்டி அது அந்தந்த ப்ளவுஸும் தனியாக லைனிங்கோடு சேர்ந்து கட்டி எடுத்து வச்சிட்டேன். வச்சுட்டு பார்த்திங்கன்னா மணி 11:30 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. அதுக்கு மேலே தைச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் முழிக்கிறது கஷ்டம். காலையில் ஒர்க்குமே என்கிட்ட இருக்குது. நலுங்கு ப்ளவுஸ்காரங்களுதுமே 2-3 ப்ளவுஸ் என் கையில் நான் வச்சுருந்தேன் கொடுக்கறது. அவங்க மம்மி இது, அப்புறம் அவங்க பாட்டி இது, இதெல்லாமே தைக்காம தான் இருந்துச்சு. அதனால் காலையில் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11:30 மணிக்கு மேலே நான் படுத்துட்டேன். விடிய காலம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திரிச்சிட்டு இந்த ப்ளவுஸ் எல்லாம் தைக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் 8 மணிக்கு வரேன்னாங்க இந்த கஸ்டமர். நான் இப்போ தைச்சிட்ருக்கிற கஸ்டமர். அதுவும் இப்போ தைக்கிற ப்ளவுஸு இப்போ கொடுத்ததில் ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் தைக்கிறதுக்கு நல்லா இருந்துச்சு. மற்ற 2 ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கோட ஃபிட் பண்ணுற வரைக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் போச்சு. இருந்தாலும் 3 ப்ளவுஸுமே காலையில் ஒரு 8:30 மணி 9 மணிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கொக்கி மட்டும் வைக்க வேண்டியது இருந்துச்சு. காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு தண்ணி தெளிச்சுட்டு பல்லெல்லாம் விளக்கிட்டு மிஷினில் உட்காந்துட்டேன். மூஞ்சி கழுவிட்டு ஒரு 8:30 கிட்ட ஆச்சு. கொக்கி மட்டும் வைக்கலை. அதுக்கப்புறம் கொக்கி வைக்கிற அக்காவை கூப்பிட்டு கொக்கி வைங்கன்னு சொன்னேன். என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க, எனக்கு மூத்தவங்க தான் 2 பேருமே. எனக்கு வந்து இந்த பண்ணி கொடுக்கணும் கொஞ்சம் வாங்கக்கா அப்படின்னு சொன்ன உடனே வந்துட்டாங்க. அதுதான் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. ஒருத்தவங்க கொக்கி வச்சுருந்தாங்க, ஒருத்தவங்க வந்து கொக்கி வைக்கணும் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒருத்தவங்க கொக்கி வைக்க வந்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சீலையில் முடிச்சு போடுறது. பட்டு சேலை வந்து எடுத்துருந்துருப்பாங்க போல். நலுங்கு ப்ளவுஸு கல்யாணம் அவங்களுக்கு நலுங்கு ப்ளவுஸ் முடிச்சுட்டு இந்த கல்யாணத்துக்காக அவங்க அம்மாக்காக ஒரு சாரீ கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து அங்கே கடையிலேயே முடிச்சு போட்டு வாங்கிட்டு வரல போல இருக்குது. அதை வந்து முடிச்சு போட்டு கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. முடிச்சு போடுறதுக்கும் அந்த அக்கா வாங்க கொஞ்சம் முடிச்சு போட்டு கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னேன். அவங்களுமே வந்து முடிச்சு போட்டு கொடுத்தாங்க. நான் ப்ளவுஸ் தைச்சிட்டு இருந்தேன், இன்னொருத்தவங்க கொக்கி கட்டிகிட்டு இருந்தாங்க, இன்னொரு அக்கா முடிச்சு போட்டுட்டு இருந்தாங்க. மூணு பேருமே கரெக்டாக அவங்கவுங்க வேலையை பார்த்தோம். கரெக்ட் டைமுக்கு பொண்ணோட அம்மாவுக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொக்கி கட்டி வச்சிட்டோம். அந்தந்த வேலை பரபரப்பாக இருக்கும்போது டெய்லரிங் வேலையில் அவ்வளோ வேலை ஆகுது. கேட்குறாங்க கேட்குறாங்க கேட்குறாங்க. அந்த மாதிரி தைக்கும் போது நிறைய ப்ளவுஸ் தைக்க முடியுது. இல்லை நாளைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது எதனால் தள்ளி போகுது, ஏன் நம்ம இவ்வளோ அசால்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறதே தெரியல. உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கும் இதேமாரி அனுபவம் இருக்கா, இல்லை கேட்ட உடனே தைச்சி கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வேணும்னு நேற்றே கொடுத்துட்டாங்கன்னா அவங்களோட ப்ளவுஸ் வந்து பரபரப்பாக வேலையாயிடுது. இல்லை அப்படின்னா சரி மெதுவாக கொடுத்துக்கலாம், சரி மெதுவாக கொடுத்துக்கலாம், அந்த மாதிரி தான் போகுது. அது மாதிரி நீங்களும் இருப்பீங்களா, உங்களுக்கும் அது மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க ப்ளவுஸெல்லாம் அடிச்சிட்ருக்கும் போதே காலையில் பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ளவுஸ் இப்போ தைச்சிட்டு இருக்கவங்களோட ப்ளவுஸை கொக்கி கட்டியாச்சு. 9 மணிக்கெல்லாமே கொக்கி கட்டியாச்சு. வந்துட்டு அவங்க போட்டு பார்த்துட்டு ஒரு ப்ளவுஸ் போட்டு பார்த்தாங்க. ஆல்ரெடி அவங்க கொடுத்த ப்ளவுஸே கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு. அதனால ஒரு தையல் மட்டும் பிரித்து விட்ருந்தேன். பிரித்து விட்டுட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தையல் போட்டு கொடுத்துருந்தேன். 3 ப்ளவுஸுமே ஓகே ஆகிடுச்சு. பார்க்குறது நல்லாவே இருந்துச்சு, ப்ளவுஸ் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா லேஸ் ஒர்க் வச்சுருந்தேன். 2 ப்ளவுஸில் வேறு எதுவுமே பண்ணலை, நல்லாவே இருந்துச்சு. அதனால் நான் வேறு எதுவுமே லேஸ் எல்லாம் வைக்கலை. முடித்து கொடுத்துருந்தேன். போட்டு பார்த்துட்டாங்க. அவங்களும் வாங்கிட்டு சென்னை போகிறேன்னு சொன்னாங்க, கிளம்பிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் தைச்சி முடிக்கங்காட்டியுமே இடையில சுடிதார் பிடிக்கணும், நைட்டி அடிக்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு ஆளுக்கு மேல் ஆள் வராங்க. பொண்ணோட அம்மாவுக்கு தைச்சிட்டேன். பொண்ணோட பாட்டிக்கு தைக்கும் போது எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொண்ணழைப்பு வேறு, அதுக்கும் போகணும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸும் தைக்கணும். இடையிலேயே அவங்க வந்துட்டாங்க. வரவுமே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பொண்ணழைப்பில் இருங்க, நான் உங்களுக்கு பொண்ணை அழைச்சிட்டு போகிறதுக்குள்ளேயுமே உங்களுக்கு ப்ளவுஸை நான் பொண்ணழைப்புக்கு வருவேன், நான் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள நான் அமுச்சு வச்சேன். அந்த பதில் தான் நான் அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்கள அமுச்சிட்டு வீட்டு வேலையுமே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அப்படியே முடிச்சுட்டு நானும் குளிச்சுட்டு ஒரு நிச்சயத்துக்கு போகும்போது நான் கையோட ப்ளவுஸையுமே தான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருந்தேன். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்கே ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாலும் இந்த டெய்லரிங் வேலையை விட்டுட்டு நம்மளால் வெளியே கிளம்பவே முடியல. அப்படியே போனாலும் அங்கே நம்ம ப்ளவுஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் ஐயோ நம்ம கொடுக்கணுமே அப்படின்னு தான் போகிற மாதிரி இருக்கே தவிர ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம கிளம்பணும் கிளம்பி போகணும் அப்படிங்கிற ஒரு தாட்டே வரமாட்டேங்குது. அடுத்த வேலை இருக்குது, அடுத்த வேலை இருக்குது, அடுத்த வேலை இருக்குதுன்னு இதை தான் பார்க்க தோணுதே தவிர ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், நம்ம கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு தாட்டே வரமாட்டேது. உங்களுக்கும் அதே மாதிரி நடந்திருக்கா? இந்த மாதிரி உங்களுக்கும் தோணுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்னைய பொழுது வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. ப்ளவுஸ் வந்து இப்போது மோஸ்ட்லி இப்போ தைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டை விட இப்போ கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லாயிருக்கு ப்ளவுஸு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அந்த டைமிங் தான் வந்து செட் ஆக மாட்டேது. ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு வாங்கி தைக்கிறோம் அப்படின்னா தைச்சிட்ருப்போம். திடீர்னு ஒருத்தவங்க ஒரு இன்றைக்கி ஈவினிங் கிடைக்குமா ப்ளவுஸு அப்படின்னு கேட்குறாங்க. அதையும் வந்து நம்மளால் விட்டு கொடுக்க முடியல. இந்த ப்ளவுஸ் அப்புறமேட்டுக்கு நம்மள்ட்ட வராதே, அந்த அர்ஜென்ட்டாக தைக்கும் போது தான் கஸ்டமர் நமக்கு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகுறாங்க. இப்போ நம்மள்ட்ட கொடுத்தவங்க அப்படியே கிடங்குல இருந்துச்சு அப்படின்னா, ஆமாம் இவங்கள்ட்ட கொடுத்தா ஒரு வருஷம் 2 வருஷம்னு ஆக்கிடுறாங்க, போட்டு வச்சிட்றாங்க, இவங்கள்ட்ட எப்படி கொடுக்க முடியும், அந்த பேரும் வந்துடுது. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி உடனே கொடுத்துட்றாங்க, அர்ஜென்ட்டுன்னு சொன்னால் இந்த பொண்ணுகிட்ட ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் ப்ளவுஸ் ரெடி ஆகிடுது அப்படிங்கிறாங்க. இல்லை அப்படின்னா இங்கே போனால் ப்ளவுஸே வரமாட்டேது, தரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற பேரும் வருது. இது மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கான்னு சொல்லுங்கள். டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி தைச்சாலும் ஒரு சில டைம் வந்து தைக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரமாட்டேது. சரி தைச்சிக்கலாம் தைச்சிக்கலாம் தைச்சிக்கலான்னு அப்படி தான் இருக்குது. நான் நினைக்கிறது என்னென்னா, எப்பயுமே நம்மளை பரபரப்பாக வச்சுக்கணும், எப்பயுமே நம்ம தைச்சிட்டே இருக்கணும், அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நமக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி ஒருத்தர் இன்றைக்கி எடுக்கிறோம் அப்படின்னா இதை கம்ப்ளீட் பண்ணிடணும், இன்றைக்கி இவங்களது எடுக்கிறோம் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிடணும், இன்றைக்கி வந்து ஒரு 3 பேத்துக்கு நான் தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தைச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு. அதை விட சோதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தையல் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தோமா, தையல் கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தப்போ கரெக்டாக நம்மக்கிட்ட கிளாஸ் வரும்போது அவங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு. படிச்சிருந்தாங்க, பாப்பா வந்து அவங்களுக்கு குழந்த இருக்குது, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஈவினிங்கில் வந்து டியூஷன் எடுப்பாங்க. சரி ஓகே நம்ம வந்து தைச்சி கற்றுக்கலான்னு சொல்லிட்டு அவங்க வரும்போது ஒரு வாரம் என்னமோ தான் வந்தாங்க. வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு. சரி அது போகட்டும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தைக்கிறதுக்காக ஆள் போட்டிருந்தோன்னு நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அவங்க வந்திருந்தாங்க. அவங்க வரும்போது ஒரு 3 நாள் வந்தாங்க. சும்மா சொல்லக்கூடாது, அவங்க வந்து பார்த்திங்கன்னா காலில் பெடல் பண்ணி தான் தைச்சாங்க. ரொம்ப நாள் ஆச்சு. டக்குன்னு கரண்ட்டில் பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதிரி குதிக்கிற மாதிரி இருக்கும், தையல் வேறு வேறு இடத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா காலில் தான் வந்து மிதித்து தைச்சிட்டு இருந்தாங்க. 3 நாள் தைச்சிருந்தாங்க. 4வது நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடம்புக்கு முடியல, மேலே ஏதோ தொடச்சிட்டு இருக்கும் போது காலில் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரல. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு செக்கப்லாம் பண்ணுனா அடுத்த ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஒரு அடி எடுத்து வச்சுட்டு சரி இந்த மாதிரி ஒர்க்கை ஆள் வச்சு நம்ம செஞ்சுக்கலாம், தகுந்த நேரத்துக்கு எல்லாருக்குமே ப்ளவுஸ் கொடுத்துர்லாம் அப்படின்னு நினைக்கும் போது கன்சீவாக இதை நினச்சி வருத்தப்படவும் முடியாது. ஏன்னா அவங்க இவ்வளோ நாள் கழித்து ஃபஸ்ட்டு பேபி பார்த்திங்கன்னா ஒரு 7 வயசுக்கிட்ட இருக்கும். இப்போ செகண்ட் பேபி இப்போ தான் வந்து தரிச்சுது. அப்படிங்கிறப்போ அது அவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதனால் நான் அதை பெருசாக எடுத்துக்கல. சரி ஓகே, நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணும். நான் என்ன பண்ணியிருந்தேன்னா அவங்களுக்கு இத்தனை ப்ளவுஸுன்னு சொல்லி கட் பண்ணியும் வச்சுருந்தேன். சரி இதெல்லாம் அவங்க தைக்கட்டும், இதெல்லாம் நம்ம தைப்போம் அப்படின்ட்டு அந்த பிளானிங் மட்டும் மாறி இருந்தது. ஃபஸ்ட்டு பழைய மாதிரி நம்மளே ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துடுச்சு. ஓகே, நான் அதையுமே வந்துட்டு பரவாயில்ல, நம்மளும் இவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணியிருந்தோம் நெக்ஸ்ட் பேபிக்கு, இவங்களுக்கும் இவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய வேலையை நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்படி தான் வந்து என்னோடய டைலரிங் லைஃப்பில் போயிட்டுருக்கு. ஓரளவுக்கு எல்லாத்தையுமே முடித்து அவங்கவுங்கக்கிட்ட நான் கொடுத்துட்டேன். எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த புடவைக்கு உண்டான சாரீ இதுதான். ப்ளவுஸ் தைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இந்த ப்ளவுஸ் வந்து பதிக்கிற வரைக்கும் கஷ்டமாக இருந்துச்சு. பதிச்சதுக்கப்புறம் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு க்ரீன் கலர் ப்ளவுஸ் தான் அடிச்சிருந்தேன். அதுதான் ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு என்ன. இருந்தாலும் ஊசி வச்சு அடிக்கும் போது ரொம்பவே நல்லா கரெக்டாக இருந்துச்சு. இப்படி தாங்க என்னோடய லைஃப்பில் என்னோடய டைலரிங் போயிட்டுருக்கு. நான் நினைக்கிறது ஒன்று, அது நடக்கிறது ஒன்றா தான் இருக்குது. சரி வெயிட் பண்ணி நம்மளும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஓகே அப்படின்ட்டு என்னோடய ஒர்க்கை நான் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டே இருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 13 வருஷம் எனக்கு கல்யாணம் ஆகி ஆயிடுச்சுன்னா ஒரு 7 வருஷம் கிட்ட நான் டைலரிங் ஃபீல்டில் தான் இருக்கேன். அப்போதைக்கு உள்ள ஃபினிஷிங்க்கும் இப்போதைக்கு உள்ள ஃபினிஷிங்க்கும் நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது. அது என்னாலேயே உணர முடியுது. ஓரளவுக்கு எல்லாருக்குமே வந்து கம்ஃபர்டபுளாக ஆகிடுது, நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு சில பேருக்கு மட்டும் குறைகள் இருக்க தான் செய்யுது. எல்லாத்துலேயும் எல்லாருமே பர்ஃபெக்டாக செய்ய முடியுமானா கண்டிப்பாக கிடையாது. எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு ஃபால்ட்டு ஏற்படும். அதே மாதிரி ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு தையல் கூட இதாகாத வருமானா கண்டிப்பாக கிடையாது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல்கிட்ட மட்டும் கொஞ்சம் லூஸ் வரும். அதை மட்டும் இப்போ வர வர கம்மி பண்ணிக்கிட்டேன். தையல் பிடிக்கிறத மட்டும்தான் அதில் ஃபால்ட்டாக இருந்துச்சு. அதையுமே இப்போ பிடிச்சி தான் எல்லாத்துக்குமே நான் கொடுத்துட்ருந்தேன். ரொம்ப பரபரப்பாக போகும்போது ரொம்பவே வீட்டு வேலையும் பார்க்கணும், தைக்கணும் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும். ஆனால் அதையுமே வந்துட்டு நம்ம காசை பார்த்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது தோணாது. கஸ்டமருக்கும் திருப்தியாக தைச்சி கொடுக்கணும். நம்மளும் வந்து ஓகே நம்ம கரெக்டாக பண்ணுறோம், கரெக்டாக நம்மளும் ஸ்டிச் பண்ணுறோங்கிற இது எனக்கு வரும். நான் எப்பொழுதுமே காசை மட்டும் பார்க்க மாட்டேன். அவங்களுக்கு கரெக்டாக இருக்கா, ப்ளவுஸை கொடுத்தாலும் ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட நான் கேட்பேன், கரெக்டாக இருக்குங்களா உங்களுக்கு ப்ளவுஸ் எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கா, ஓகேங்களா, நீங்கள் எப்பயும் போடுற ப்ளவுஸ் மாதிரி இருக்கா, அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட கேட்பேன் ஃபோன் பண்ணி. ஏன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது என்னான் இருக்குது, அடுத்தவங்கள்ட்ட அவங்க குறை சொல்கிறத விட நம்மக்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் டைம் ப்ளவுஸ் கொடுக்கும்போது நம்ம அதை திருத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதனால நான் உங்கள்கிட்டயே சொல்லிவிடுவேன், உங்களுக்கு எந்த ஃபால்ட்டுனாலும் கண்டிப்பாக என்கிட்டயே சொல்லுங்கள், உங்களுக்கு நான் அதை சரி பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிடுவேன். அதுதான் நான் கஸ்டமர்கிட்ட எப்பயுமே நான் உண்மையாக இருப்பேன். ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட கேட்பேன், எப்படிங்க இருக்குது உங்களுக்கு ப்ளவுஸு, நல்லா இருக்கா, உங்களுக்கு ஃபிட்டாக இருக்கா, நீங்கள் ஆல்ரெடி தைக்க கொடுக்குற இடத்துல இருக்கிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட எப்பொழுதுமே கேட்பேன். இப்படி தாங்க என்னோடய டைலரிங் வாழ்க்கை இருக்கும். பரபரப்பாக இருக்கிற போது ரொம்பவே பரபரப்பாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கீதசரஸ்வதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும், எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணணும், எந்தெந்த ப்ளவுஸ் மாடல்லாம் நெக் மாடல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்டில் வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.